குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது, நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனை, வருத்தம், கஷ்டங்கள், இதனால் வாழ்க்கையில் எண்ணியதும் ஆசைப்பட்டதும் கிடைக்கவில்லை என்ற நோக்கத்தில் நம்முடைய வாழ்க்கையை நாம் முடித்து கொள்ள வேண்டும் என்று, அதாவது தற்கொலை. தற்கொலை என்ற எண்ணம் கொண்ட அனைவருக்கும் இந்த பதிவு. ஒரு நாள் கண்டிப்பாக நாம் இயற்கையான முறையில் பிறந்தோம், இயற்கையான முறையில் இறக்கப் போகிறோம். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அப்படி நிகழ்ந்தால்தான் நம் இந்த உயிரின் அடுத்த உடலை தேடி போகும். அப்படி நீங்கள் அகால மரணம், தற்கொலை மற்றும் ஆக்சிடென்ட், வேறு விதத்தில் உயிர் பிரிந்தால் அதற்கு இந்த உடலில் உயிர் இறந்த பிறகு அடுத்த உடலை தேடிக்கொண்டு இருக்கும். அந்த நேரம் வரும்போது அதற்கான உடலில் அது சேரும். அதுவரை பேயாக பிசாசாக அலைந்து கொண்டிருக்கும். அந்த உயிர் மாபெரும் பிரச்சனைக்கும் வேதனைக்கும் அனுபவிக்கும். ஆகவே இந்த உயிர் ஆன நாம் இந்த உடலின் மூலம் சிந்தனைகளையும் செயல்களையும் வெளிப்படுத்த நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த உயிர் இந்த உடலில் இருக்கும் பொழுதுதான் நம்மால் எதையும் சாதிக்க முடியும். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த விஷயங்களை நன்றாக உணர்ந்து நம் வாழ்க்கை இந்த உயிர் எத்தனையோ விதமான பல பரிமாணத்தை தாண்டி வந்திருக்கிறது. இன்னும் நமது செயலும் கர்மாவாலும் இந்த உயிர் மீண்டும் மீண்டும் அடுத்த உடலை தேடும் அல்லது பிறவாநிலை இறைவனடி சேரும். அதற்கு இரண்டு வழி, பாவம் புண்ணியம் சரிசம் செய்ய வேண்டும், சரிசமமாக செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் நல்ல விஷயங்களையும் பேச வேண்டும், நல்ல விஷயங்களை எண்ண வேண்டும், நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். இதை இன்றிலிருந்து கடைபிடியுங்கள். வாழ்க்கையில் நாம் அனைவரும் இந்த மனித உடலை பெற்றதற்கு மாதவம் பண்ணியிருக்கிறோம். இந்த உடலை பார்த்து வியந்திருக்கிறோம். ஒரு காலத்தில் வேறு மிருகங்களாக, விலங்குகளாக, மரம் செடி கொடிகளாக இருக்கும் பொழுது நான் இந்த உடலை எடுத்தால் எவ்வளவு பேருக்கு உதவி செஞ்சிருப்பேன். அந்த நாயாக இருக்கும்பொழுது அந்த நாய் என்னுமா, இந்த மனித உடல் எனக்கு கிடைத்தால் நாய்களுக்கெல்லாம் என் சமூகத்துக்கெல்லாம் உணவு அளித்திருப்பேன் என்று. மரமாக பிறந்திருக்கும் போது மரம் என்னுமா, இந்த மரம், இந்த மனித உடல் நமக்கு கிடைத்தால் நாம் இந்த உலகில் நிறைய மரங்கள் நட்டு அதற்கெல்லாம் நீர் பாய்ச்சி இயற்கையை அழகாக கொடுப்போமே அப்படி என்று எண்ணுமா. இப்படி பலதரப்பட்ட எண்ணங்களில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். அதையெல்லாம் மறந்து இன்று மனித உடல் எடுத்தவுடன் எல்லாவற்றையும் மறந்து இந்த குருஜி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த மனித உடலால் நிறைய நற்காரியங்களையும் செயல்களையும் செய்யலாம். செய்து அனைவருக்கும் நல்லதை நம் சந்ததியினர் நன்றாக வாழ வழிவகுப்போம். ஆகவே பதிவு நீண்டு கொண்டு போகிறது. உங்களுக்கு அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். இயற்கையோடு வாழ்வோம். ஈடு இணையல்லாத இந்த வாழ்வை நன்றாக அனுபவிப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமுடன்.